Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். ஆரோக்கியமான தமிழ்நாட்டு காலை உணவுகளும் அது சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உலகத்தில் நிறைய பகுதிகள்ல இருந்தும் இந்தியாவுக்கு டூர் வர்றாங்கல்ல, அந்த மக்கள் எல்லாரும் தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு முக்கிய காரணத்தில் ஒன்றுனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா உலகத்திலேயே தமிழ்நாடு உணவுகள் மகதான் ரொம்ப சுவையாகவும் எல்லாராலும் விரும்பி சாப்பிடக்கூடிய வகையிலையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் காலங்காலமாக காலை வேளையில் சமைச்சு சாப்பிட்றோம்ல, அந்த உணவுகள் எல்லாத்துலேயும் நன்மைகளும் நிறைய இருக்குது. இதுக்கு அதில் சேர்க்கப்பட்டுள்ள உணவுப் பொருட்கள் மட்டும் இல்லாமல் அதை சமைச்சு சாப்பிட்ற விதம் அப்படின்னு கூட சொல்லலாம். நாள் முழுசும் சுறுசுறுப்போடு இருக்கிறதுக்கு சாப்பிட வேண்டிய காலை உணவுகள் என்னன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டில் காலை வேளையில் சமைச்சு சாப்பிட்ற பிரபலமான சில உணவுகளும் அதோட நன்மைகளையும் பட்டியலாக தான் பார்க்க போகிறோம். வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் இட்லி. தமிழ்நாட்டில் உளுத்தம்பருப்பு அரிசி வச்சு செய்கிறோம்ல, அந்த இட்லி உலக அளவில் மிகவும் சிறப்பான காலை உணவு அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இட்லியை காலையில் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு தேவையான புரோட்டீன், நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட், அத்தியாவசிய கலோரிகள்லாம் நம்ம உடலுக்கு அப்படியே கிடைக்கும். இதனால் அன்னைக்கு பொழுது முழுக்க நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறது போல் ஃபீல் பண்ணுவோம். செகண்ட் ஒன் தோசை. தென்னிந்தியாலேயே மிகவும் பிரபலமான உணவுப் பொருட்களில் ஒன்றுனா தோசை தான். இதில் புரோட்டீன், கார்போஹைட்ரேட்லாம் அதிகமாகவும் கலோரிகள் குறைவாகவும் இருக்கிறதுனால எளிதில் செரிமானம் ஆகக்கூடியது. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற காலை உணவு அப்படின்னா இந்த தோசையை சொல்லலாம். தேர்ட் ஒன் வெண்பொங்கல். வெண்பொங்கலும் தமிழ்நாட்டில் காலை வேளையில் செய்து சாப்பிட்ற உணவு வகைகளில் ஒன்று தான். இதில் கலோரிகள் அதிகமாகவும் கொலஸ்ட்ராலும் சர்க்கரையும் குறைவாகவும் இருக்குது. அதனால வெண்பொங்கலை அவ்வப்போது நம்ம காலையில் சாப்பிட்றது நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஃபோர்த் ஒன் பழைய சோறு. அந்த காலத்துலலாம் நம்ம முன்னோர்கள்லாம் பழைய சாதத்தை தான் பெரும்பாலும் காலை உணவாக சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அதனால தான் என்னமோ அவங்களால கடுமையாக உழைக்க தேவையான ஆற்றல்கள்லாம் கிடச்சிருக்கு. இன்னைக்கு கூட கிராமத்தில் விவசாயம் செய்கிற மக்கள்லாம் காலை உணவாக இந்த பழைய சோறு தான் சாப்பிட்றாங்க. முக்கியமாக பழைய சோறு இருக்குல்ல, அது நம்மளோட உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கிறதோட மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றலையும் நமக்கு தருது.
ஃபிஃப்த் ஒன் ராகி கூழ். தானியங்களில் ஒன்றான ராகியை வச்சு கூழ் செஞ்சு அதை கால வேளையில் சாப்பிட்டுட்டு வந்தோன்னா செரிமான பிரச்சனைகள் சரியாகும். ராகி கூழ் இருக்குல்ல, அது நம்மளோட எலும்புகளோட வலிமையை அதிகரிக்கிறதோட உடல் எடையை குறைக்கவும் உதவுது. உயர் கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க இந்த ராகி கூழை சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் லெவல் குறைய ஆரம்பிக்கும். சிக்ஸ்த் ஒன் சுடுகஞ்சி. காலையில் ஒரு கப் சுடுகஞ்சியை குடித்தோனாலே ரொம்ப நேரத்துக்கு பசி எடுக்காமல் இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா சுடுகஞ்சியில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் தான். அதுலேயும் ஜிம்முக்கு போய் உடல் தசையை அதிகரிக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க காலையில் இந்த சுடுகஞ்சியை குடிக்கிறது நல்லது. செவன்த் ஒன் கம்மங்கூழ். கம்பு வச்சு செய்யப்படுற இந்த கூழ் நம்மளோட உடம்புக்கு தேவையான ஆற்றலெல்லாம் அப்படியே கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கம்மங்கூழை காலையில் குடிச்சிட்டு வந்தோன்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். செரிமான பிரச்சனைகள்லாம் உங்கள் கிட்டவே வராது. புற்றுநோய் வரக்கூடிய வாய்ப்பை குறைக்கக்கூடிய சக்தி கூட இந்த கம்மங்கூழுக்கு இருக்குது. எயித்து ஒன் இடியாப்பமும் தேங்காய் பாலும் தான். இட்லியை போலவே ஆவியில் வேக வச்சு செய்யப்படுற இடியாப்பமும் தேங்காய் பாலும் தமிழ்நாட்டில் ரொம்ப பிரபலமான ஆரோக்கியமான காலை உணவுகளில் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இது நம்மள பலருக்கும் பிடிச்ச ஒரு காலை உணவும் கூட. இந்த இடியாப்பத்தை சாப்பிட்றதுனால செரிமான பிரச்சனைகள் வரவே வராது. சீக்கிரத்தில் பசியும் எடுக்க ஆரம்பிக்கும். நைன்த் ஒன் கோதுமை ரவை கிச்சடி. கோதுமை ரவையில் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிறதுனால இந்த கோதுமை ரவையை வச்சு செய்யப்படுற கிச்சடி ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த கிச்சடியில் நிறைய காய்கறிகள் சேர்த்து செய்கிறதுனால இது ஆரோக்கியமானது மட்டும் இல்லாமல் சுவையானதாகவும் இருக்குது. இந்த வீடியோவில் தமிழ்நாட்டு காலை உணவுகளும் அதோட பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறதும் தான் பார்த்தோம். இவ்வளவு நாள் பசிக்காக தான் காலை உணவு சாப்பிட்றோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் தமிழ்நாட்டில் செய்யப்படுற ஒவ்வொரு காலை உணவுகள்லையும் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.